60,000 படை வீரர்கள் இருக்கிறார்கள் என்று
நட்புக்காக உயிரை கொடுக்கக்கூடிய மருதுக்கும் பயந்து இன்றைக்கு ஓடி விடுவோமோ என்ற எண்ணத்தில்
இருந்த இடம்தான் இப்படி ஆகிவிட்டது. இதை இங்கே கவிஞர் சிநேகன் பேசும் பொழுது
அவர்களை கையை பிடித்துக் கொண்டு படையை நடத்துவோம். தமிழ்நாட்டு வரலாற்றை
இந்தியாவிலேயே பிரசித்தி பெற்ற சிவகங்கை தொகுதியிலா நீங்கள் நிற்கிறீர்கள் என்று சொன்னார்கள். இங்கு வந்து நின்றவர்கள் இந்தியாவில் பிரசித்தி பெற்றார்கள். சிவகங்கைக்கு என்ன ஆயிற்று என்பதை சிந்திக்கவில்லை. அவ்வளவு கோபம் இருக்கிறது. ஆனால் யாரையும் ஒருமையில் பேசாது எங்கள் கட்சி, யாரையும் அவமதிக்காது. ஆனால் மக்களுக்கு விரோதமான செயல்கள் செய்பவர்கள் கண்டிப்பா எங்கள் விரோதி என்பதை அடையாளம் காண்பதில் எந்த தயக்கமும் கிடையாது. அதனால் சேர்ந்த சொத்து தான் இது. அவங்க சேர்த்த சொத்தெல்லாம் நாளைக்கு அவங்க கைதாகும் போது கையகப்படுத்தப்படும். அது செய்தே ஆக வேண்டும். நாங்கள் ஆட்சி ஏற்கும் பொழுது இந்த லோக்பால்னு ஒண்ணு, பல்லு இல்லாத லோக்பால், பல்லையெல்லாம் பிடிங்கிட்டு காவலுக்கு நாய் வச்சு என்ன பிரயோஜனம்? அதுக்கு மறுபடியும் பல் கட்ட வேண்டும். நாங்கள் அதை செய்வோம். இங்க வேலை வாய்ப்பு விகிதம் வந்து 0.1%. நாங்க 50 லட்சம் வேலை வாய்ப்பு எங்களுக்கு கொடுக்கப்படும் 5 வருடத்திற்குள் செய்து முடிப்போம் என்று சொல்லி இருக்கிறோம். இங்க இருக்கிற கம்மாய், குளங்கள், ஏரிகள் இவையெல்லாம் தூர்வாரணுமா வேண்டாமா? அதை போர்க்கால அடிப்படையில் செய்தால் 60,000 கிராமங்கள் உள்ள தமிழகத்தில் 30,000 ஏரிகளையும் குளங்களையும் தூர்வாருவது என்று ஆரம்பித்தால் எத்தனை வேலை கணக்கு போட்டு? ஒரு குளத்துக்கு ஒரு ஏரிக்கு 200 to 400 பேர் தேவைப்படும். பெரிய ஏரின்னா 400 பேர் வேலை செய்யணும். அப்பதான் வரும் மழை காலத்திற்குள் அதை சரி செப்பனிட முடியும். அப்படி செப்பனிட்டு முடிஞ்சு வச்சா அத்தனை பேருக்கு வேலை போயிருமே. அதை பாதுகாக்க வேண்டும், வருடம் வருடம் பாதுகாக்க வேண்டும். அதுல 10% பேருக்கு வேலை நிரந்தரமா இருக்கும். எப்படிப்பட்ட வேலை? எல்லாமே கூலி வேலை இல்லை, என்ஜினியருக்கும் வேலை இருக்கும், கூலி வேலை செய்பவர்களுக்கும் வேலை இருக்கும். ஏன் இன்னும் சொல்ல போனால் உபரியாக இருக்கும் வேலைகளை மாணவர்கள் இறங்கி அதை இலவசமாக செய்ய வேண்டும். இலவசம் என்பது அங்கிருந்து இங்கு வருவது மட்டுமல்ல, இங்கிருந்து அங்கும் கொடுக்க முடியும் என்பதை என் மக்கள் காட்டுவார்கள்.
கயவர்கள் உள்ள இந்த நிலையை மாற்ற வேண்டும். மாண்புமிகு கயவர்கள், மரியாதை எல்லாம் பேசுன்னு தெரியும். விவசாயி பிழைக்கவே கூடாது, ஏழை எந்திரிச்சிடவே கூடாது என்ற முழு மனதுடன் செயல்படும் அரசு இது. இங்க இருக்கிற அரசு மட்டும் சொல்லுங்க, மத்தியிலையும் அப்படித்தான். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்பாங்க, ஏங்க இந்த எலெக்ஷன் பிரதமர் யாருன்னு முடிவு பண்றது தானே, நீங்க நடுவுல தமிழ்நாட்டை பத்தி அப்படி வீரம் காண்பித்திருந்தால் வேன் மேல ஏறி நின்று பொம்பளை பிள்ளைல சுட்டிருக்க மாட்டாங்க. எப்படியாப்பட்ட ஊருங்க இது? சுதந்திரத்துக்கு பிறகு என் மக்களை பார்த்து ஜாலியன் வாலாபாக் மாதிரி மேல இருந்து கண்ணு மண்ணு தெரியாம சுட்டிருக்காங்க. தாயார் ஒருத்தங்க அழுகுறாங்க, வாயில சுட்டுட்டாங்க தம்பி, அழுது ஒப்பாரி வச்சு முத்தம் கூட கொடுக்க முடியாம பண்ணிட்டாங்கன்னு அழுகுறாங்க. அந்த தாயார குரல் கேட்கலையா உங்களுக்கு? எனக்கு கேக்குது, உங்களுக்கு கேக்குது. இதுக்கான பதில் சொல்லியே ஆகும். முதல்ல நோட்டாக்குள்ள இருந்தாங்க, இன்னைக்கு வரவே முடியாது, உள்ளே வர முடியாது. யார சொல்றேன்னு தெரியலையோ உங்களுக்கு? அமைதியா இருக்கீங்களே. டெல்லின்னு சொன்னா போறாது, டெல்லியும் 3 எழுத்து தான், இன்னொரு 3 எழுத்து இருக்கு. சொல்லுங்க உங்க வாயால, நானும் சேர்த்து சொல்றேன். பிஜேபி. அதாவது நம்ம எத்தனையோ தலைவர்களோட மோதி பார்த்துட்டோம், இந்த மாதிரி மோதி பார்த்ததில்லை. பதிலுக்கு இப்படி மோதி நம்ம பார்த்ததே கிடையாது. அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதாவது நான் மரியாதையா தான் பேசுவேன், மாண்புமிகு தான் அவரு. அந்த மாண்புமிகுங்கிற விஷயத்தை நாம் மதிப்பது போல் அவர் மதித்திருந்தால் மக்களை இவ்வளவு கேவலமா நடத்திருக்க மாட்டாரு, எங்கள் விவசாயிகளை இவ்வளவு கேவலமா நடத்திருக்க மாட்டாரு. நான் இருப்பது என்பதே தெரியாதவர் போல அங்க பார்த்துக்கிட்டு இருக்காரு. எங்க விவசாயிக்கும் அப்படித்தான் கதி, இங்கேயும் அப்படித்தான். நாங்க ஒருத்தங்க இருக்கிற இல்லாத மாதிரியே அப்படி மேல பார்த்து விசில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா சிறு வயசுல சுடுகாட்டு பக்கமா போகும்போது பயமா இருக்கும். அந்த பக்கம் பார்க்க மேல பார்த்து விசில் அடிச்சுக்கிட்டே போனா பயம் போயிட்ட மாதிரி இருக்கும். அப்படி விசில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா முன்னாடி என்ன மேல பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தோண்டி வச்ச குழி எங்க இருக்குன்னு தெரியாது உங்களுக்கு. மக்கள் தோண்டிக்கிட்டு இருக்காங்க அந்த குழிய. தொழிற்சாலைகள் வேணும், ஸ்டெர்லைட் மாதிரி பெரிய ஆலைகள் தான் வரணும். ஆனால் மக்கள் உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த ஆலைகள் வரணும் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப அடிக்கடி மீட்டிங் எல்லாம் ஆம்புலன்ஸ் வந்துகிட்டே இருக்கு.
ஒருவேளை என்னுடைய சந்தேகமா இருக்கலாம், எதுக்கும் துணிந்தவர்கள் இவர்கள். ஆம்புலன்ஸ், போலீஸ் வண்டியெல்லாம் வச்சு பணத்தை கடத்துறாங்கன்னு செய்திகள் வருது. நிஜமா என்ன தெரியாது. அது நிஜமாக இருந்தால் அவர்கள் அகற்றப்பட வேண்டும். அதற்கான மாற்றத்தை மக்கள் நீதி மய்யம் கொண்டு வரும், ஒவ்வொரு துறையிலும் கொண்டு வரும். அதை செய்ய முடியும். வேலைவாய்ப்பாகட்டும், உங்கள் வீட்டில் குடிநீராகட்டும், விவசாயிக்கு கிடைக்க வேண்டிய லாபமாகட்டும், இடைத்தரகர்களை நீக்க வேண்டியது எங்களுடைய கடமை. தரத்திற்கு உயர்த்த முயற்சிக்கிறது. பணக்காரங்க பூரா கியூல நிக்கணும், எங்க பிள்ளையும் சேர்த்துக்குங்கன்னு. அந்த மாதிரி அரசு பள்ளிகளை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். நான் செய்வது தியாகம் கிடையாது, என்னுடைய கடமை. நீங்களும் தியாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க, கடமையை செய்யுங்கள். ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஃப்ரீயா கொடுத்து மக்களுக்கு உங்கள் ஏழ்மையை போக்குறேன்னு சொல்ற யாரையும் நம்பாதீங்க. ஏழ்மையை போக்குறதுக்கு அது வழி இல்லைங்க. நாங்கெல்லாம் பிச்சைக்காரங்க இல்லை, எங்களுக்கு வேலை கொடு, நிமிர்ந்து நின்று உங்களை ராஜ்யத்துல அந்த சிம்மாசனத்தை தூக்கி வைப்போம். வைக்கிறதே நாங்க தானே, இறக்கிறத நாங்க தான். அதை மறந்துடாதீங்க. எங்களுக்கு வேலை கொடுங்க, எங்களுடைய திறன் மேம்பாட்டுக்கான வழிகளை சொல்லுங்கள். அன்றாடம் காட்சிகளாக எங்களை அன்னைக்கு பசியா இந்தா கொஞ்சம் வச்சுக்க அப்படின்னு கொடுத்தா அப்புறம் நாங்க என்னைக்கு உழைப்பாளிகளாக மாறுகிறது. மீண்டும் மருது சகோதரர்கள் பிறந்து விடுவார்கள். ஜாக்கிரதை. ஜனநாயகம் என்ற அற்புதமான ஒரு சித்தாந்தம் இருக்கிறது. அதை நாம் கையில் எடுக்க வேண்டும். உங்கள் கையில் அதை விட கூரான ஒரு ஆயுதம் இருக்கிறது, உங்கள் ஓட்டு. அதை போடுங்க. இன்னும் அடிக்கடி எலெக்ஷன் வரும், கவலைப்படாதீங்க. ஏன்னா இவங்க நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க, அதனால அடிக்கடி எலெக்ஷன் வரும். ஆனா